தித்திக்கும் செங்கரும்பும் தெவிட்டாத நறுந்தேனும் எத்திக்கும் புகழ் மணக்கும் என் தமிழுக்கு இணையாகுமா? தமிழே உனக்கு எம் முதல் வணக்கம். மல்லிகை பூவாசம் வீசும் ஊரு, மான் போல சுற்றி திரியும் வைகை ஆறு, தெப்பக்குளம் தேரு, திருமலை நாயக்கர் மகாலு, இது எங்கள் பாண்டிய நாடு. கோவலனை அழித்த ஊர்தான், ஆனால் கண்ணகியை மதித்த எங்கள் ஊர் மதுரைதான். மங்கைக்கே முதலிடம், அழகர் தங்கைக்கே வாழ்விடம். இப்படி சிறப்பிக்கப்பட்ட இம்மண்ணின் மைந்தர் திரு madurai muthu ஐயா அவர்களுக்கும் வணக்கம். சொக்கன் என்றாலும் சாட்டை சொடுக்கு கொடுத்த மதுரை எங்கள் மதுரை. அப்பேற்பட்ட மதுரையில் அழகாக வீற்றிருக்கும் ஈ மா கோ யாதவர் மகளிர் கல்லூரியின் ஒரு மாணவியாக இன்று ராஜ் டிவிக்கு மகளிர் தினத்தை ஒட்டி பேச வந்துள்ளதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்று போட்டி தலைப்பு என்ன? பெண்ணுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவது பிறந்த வீடா புகுந்த வீடா? தலைப்பிலே தெரிய வேணாமா நடுவர் அவர்களே? புகுந்த வீடுதான் என்னைக்குமே சிறந்தது அப்படின்னு. ஏன்னா புகுந்த வீடுதான் புருஷ வீடு. புருஷனை பிடிக்காத பொண்ணுங்க யாராச்சும் இருக்காங்களா இங்க? நடுவர் அவர்களே, உங்க மனைவிக்கு உங்களை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும் பிடிக்கும்.
அப்படின்னா புகுந்த வீடு தானே என்னைக்குமே சிறந்தது.
ஏன் நீங்களே தீர்ப்பு சொல்லிட்டு போயிருங்க.
பிறந்த வீட்டுல இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஒரு பெண்ணு பெற முடியாத சந்தோஷத்தை தன்னோட புகுந்த வீட்டுல அவளால கண்டிப்பா பெற முடியும் நடுவர் அவர்களே. பிறந்த வீட்டுல அரியா பிள்ளையாவும் பக்குவமில்லா பிள்ளையாவும் இருந்த பிள்ளைங்களை அறிவாளி பிள்ளைங்களா மாத்துறதே எங்களோட புகுந்த வீடுதான். பிறந்த வீட்டுல மகளுக்கு இருக்க உரிமையை விட மருமகளுக்கு உரிமை அதிகம். ஏன்னா கொத்துச்சாவி மருமகள்கிட்ட தான் இருக்கும். அழுது அழுது சாதிச்சது வேணா பிறந்த வீடா இருக்கலாம், மத்தவங்களை அழுக வச்சு சாதிச்சது எங்க புகுந்த வீட்டுலதான். அம்மா வீட்டுல சொல்லுவாங்க, இங்க தாண்டி உன்னால நல்லா தூங்க முடியும், இங்க தாண்டி வேலை செய்யாம தப்பிக்க முடியும் அப்படின்னு. அப்படிலாம் சொல்லி சொல்லி பொம்பளை பிள்ளைங்களை சோம்பேறி பிள்ளைங்களை மாத்துனதே பிறந்த வீடுதான். எல்லா வேலையும் வந்து சரியான நேரத்துல செய்யணும்னு சொல்லி சுறுசுறுப்பா பிள்ளைங்களை மாத்துறது எங்களோட புகுந்த வீட்டுலதான். அந்த அணில இருந்து சொன்னாங்க, அண்ணனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, புகுந்த வீட்டை பத்தி பேச வந்துட்டாங்க அப்படின்னு. தாஜ்மஹாலும் தஞ்சை பெரிய கோயிலும் அழகுன்னு போய் பார்த்துதான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லையே, பார்த்துட்டு வந்தவங்க சொல்றதை கேட்டாலே போதுமே.
எப்பவுமே கிராமத்துல சொல்லுவாங்க, தவளைக்கும் பொம்பளைக்கும் தான் ரெண்டு இடம் அப்படின்னு. ஏன்னா பெண்களுக்கு வேற எங்கேயுமே கிளைகள் கிடையாது. புகுந்த வீடு, பிறந்த வீடு. ஆனா பிறந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு விருந்தாளியாத்தான் போக முடியும். மூணு நாளைக்கு மேல இருக்க முடியாது. அவங்களே அடிச்சு பத்தி விட்டுருவாங்க, போடி புருஷ வீட்டுக்கு உன்னையத்தையும் கட்டி கொடுத்துட்டோமே அப்படின்னு. மஞ்சள் குங்குமம் தாலியின் சிறப்பு, பெண்களுக்கெல்லாம் இன்னொரு பொறப்பு. டும் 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 அப்படின்னு பத்து பொருத்தம் பார்த்து ஒன்பது கிரகங்களை வணங்கி எட்டு திக்கும் முழங்க ஏழாம் பிறையில் அறுசுவை உணவிட்டு ஐம்பூதங்களை வணங்கி அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற நான்கையும் உள்ளடக்கி மூன்று முடிச்சிட்டு இருமணம் ஒரு மணமா இருபது தாங்க திருமணம். கட்டிட்டு வந்த பவர் ஸ்டாரை எல்லாம் சூப்பர் ஸ்டாரா மாத்துறதே நாங்க புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான். பொண்ணு சொல்றாங்க, பூவுக்கு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல, சேலை கூட நூலு போல சேர்ந்திருப்போம் பக்கம்தான், திருமாலும் சொக்கரும் தெந்து சேர்த்து வச்ச பந்தந்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். அந்த பொண்ணுக்கு அவங்க புகுந்த வீடு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கணும். என்னடா புருஷனை பிடிக்கும்னு சொல்லாம புகுந்த வீடை பிடிக்கும்னு சொல்றாளேன்னு நினைச்சுக்காதீங்க. புகு போற வீடு புடிச்சிருந்தா தான் அந்த புருஷனோட சந்தோஷமா வாழ முடியும். மாமியார் ஒரு பக்கட்டும் நாத்தனார் ஒரு பக்கட்டும் முறுக்கிக்கிட்டு தெரிஞ்சா அந்த பிள்ளையால அங்க சந்தோஷமா வாழ முடியுமா? வீடு சரியா இருக்கணும், அப்பதான் அந்த பிள்ளையோட வாழ்க்கை சரியா இருக்கும். ஒரு பொண்ணு அவளோட புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருந்தானா இருந்த இருக்கையில இருந்த இமயமலை ஏறலாம், ஆக்ரா மகாலுக்கு அழகா வண்ணம் பூசலாம், நயாக்ரா நதிக்கரையில நாகரீகம் வளர்க்கலாம், அமேசான் காட்டையும் அறுவடை செஞ்சு விவசாயம் செய்யலாம். அந்த அளவுக்கு புகுந்த வீடு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குது. பிறந்த வீட்டுல பிள்ளைங்களுக்கு பாசத்தை தான் கொட்டி கொட்டி வளர்ப்பாங்க. ஆனா எங்களுக்கு ஏத்த மதிப்பும் மரியாதையும் எங்களோட புகுந்த வீட்டுல மட்டும்தான் கிடைக்கும். என்னதான் பிறந்த வீட்டுல பிள்ளைங்க வந்து அப்பாவுக்கு லிட்டில் பிரின்சஸா இருந்தாலும் புகுந்த வீட்டுலதான் அவங்க ராணி. அதுவும் தலைப்பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பெத்து கொடுத்துட்டாங்கன்னா அங்க அவங்க மகா ராணி, பட்டத்து ராணி, பட்டத்து மகரிஷி, என்னென்னலாம் சொல்லுவாங்க புகுந்த வீட்டுல. அப்பேற்பட்ட மதிப்பும் மரியாதையும் புகுந்த வீட்டுல மட்டும்தான் நடுவர் அவர்களே கிடைக்கும்.
டாக்டர் ஐயா சொன்னாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எவண்டி ஒன்ன பெத்தான் பெத்தான்னு பாடுவாங்கன்னு. அப்படிப்பட்டவங்க தான் என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் முன்னருகிலே நான் வேண்டுமே, சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் என்ன முடியாத ஆசையும் உன்னிடத்தில் வேண்டுமே, நீதானே பொஞ்சாதி நானே உன் சரிபாதி அப்படின்னு தன்னோட எல்லா ஆசாபாசத்தையும் தன்னோட புகுந்த வீட்டுல மட்டும்தான் பொண்ணுங்கனால சொல்ல முடியும். பிறந்த வீட்டுல அடுப்படி அப்படிங்கிறது பொண்ணுங்களுக்கு ஒரு விளையாட்டு அறை மாதிரி.
ம்.
ஏன்னா சமைக்க தெரியாது, சமைக்கவும் சொல்லி கொடுத்து சமைக்கிற கையும் சரித்திரம் படைக்கும்னு சொல்லி கொடுத்தது எங்களோட புகுந்த வீடுதான். இன்னைக்கு இருக்கவங்களால பாரதி மாதிரி வாழ்ந்துட முடியும், ஆனா செல்லம்மா மாதிரி வாழ முடியாது. மகாத்மா மாதிரி வாழ்ந்துட முடியும், கஸ்தூரிபாய் மாதிரி வாழ்ந்திட முடியாது. முதல் பெண் மருத்துவர் நம்ம இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோமே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அவங்க கல்யாணமாகி பன்னெண்டு வருஷம் கழிச்சு பாரிஸ் மாநாட்டுல சொல்லி இருக்காங்க ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு. இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்ப? கல்யாணமாகி பன்னெண்டு வருஷம் கழிச்சு. அப்படின்னா அவங்க புகுந்த வீடு அவங்களுக்கு எவ்வளவு சொர்க்கமா இருந்திருக்கும். கல்யாணமாகி பத்து வருஷம் கழிச்சு அம்மா பிள்ளைய பார்த்து சொல்லுவாங்க, என் பிள்ளைய நான் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டேன், உசுருக்கு உசுரா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட அந்த ஒரு உயிரை வச்சு பல உயிரை சுமக்கிற கிட்டத்தட்ட ஒரு இராணுவ வீரனுக்கு இணையா பெண்களை மாத்துறதே எங்களோட புகுந்த வீடுதான் நடுவர் அவர்களே. கப்பு முக்கியம் மிகிலு அப்படிங்கிற மாதிரி நடுவர் அவர்களே, உங்களுக்கு மனைவி ரொம்ப முக்கியம் தானே, அதனால புகுந்த வீடுதான் சிறந்தது அப்படின்னு நல்ல தீர்ப்பை கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.